Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சோனாலிகா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து சோனாலிக்கால டிஐ எழுநூற்றி நாற்பது மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி நாலு மாடல். ஓனர் சிங்கிள் ஓனருங்க. Normal steering, normal brake option வந்து வருங்க. இன்ஜின் கீர் பாக்ஸ் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ் ஒரு ஆவரேஜ் நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. வண்டி எடுக்கும் நண்பர்களுக்கு ஃபைனான்ஸ் தேவைப்பட்டதுனால முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங் தரப்பிலிருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அல்லது உங்களுடைய பழைய டிராக்டர்களை கொடுத்துட்டு மற்ற பழைய டிராக்டர்கள் எடுக்க விரும்பினாலும் அந்த ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இன்னும் நிறைய டிராக்டர்கள் முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங் அவர்களிடம் விற்பனைக்கு இருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை மெயின் ரோட்டில் பந்தல்குடி அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங் அவர்களுடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட கடைசியில் கார்டில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.